சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
வணக்கம் அம்மா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
ஸ்ரீதரன் தவயோமலை.
சரி, தவயோக மலர் அம்மாக்கு இன்றைக்கு பிறந்த நாளாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்கள் கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா.
Thank you.
சரி, எத்தனையாவது வயது இது உங்களுக்கு?
அறுபதா?
அறுபதாவது பிறந்த நாள். இன்னைக்கு அறுபதாவது பிறந்த நாள நீங்க கொண்டாடுறீங்க. இது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான பிறந்த நாள் அமையணுமாம், உங்களுக்கு இப்படி திடீரென்று சர்ப்ரைஸ் பண்ணணுமாம் அப்படின்ட்டு இதை அனுப்பினாக்கள் நினைச்சு அன்பை அனுப்பி விட்டுருக்காங்க. முதலாவதா ஒரு கேக் கொண்டு கொடுத்து விட்டுருக்காங்க. அம்மாக்காக ஹாப்பி பர்த்டே போட்டு ஒரு கேக்கு கொடுத்து விட்டுருக்காங்க. யார் இதை அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எந்த பிராமங்கள்லாம் செய்யல.
உங்களோட பராமக்கள் அவங்க எங்க இருக்காங்க?
பிரான்சில்
ஆஹ்,
பிரான்சில் ஒரு பேர் இருக்கிறார், இங்கே ஒரு பேர் இருக்கிறார்.
பிரான்ஸ்ல ஒரு ஆள், இங்க ஒரு ஆள் இருக்காங்க. என்ன பேர் அவங்களுக்கு?
மைந்தன் மயூரன்.
மைந்தன் மயூரன்.
மயூரன்
அவங்க தான் அனுப்பியிருப்பாங்களா? அவங்க அனுப்பலையே, வேற ஒரு ஆட்கள் தான் அனுப்பி விட்டுருக்காங்க.
அவர் தான் அனுப்பியிருப்பார்.
அவங்க தான் அனுப்பியிருப்பாங்க, ஷூரா இருக்கிறீங்க.
ம் ம்
ஆனா உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அவங்கள தாண்டி வேற ஒரு ஆட்கள் தான் அனுப்பியிருக்காங்க.
ம்
நீங்க யோசிங்க யார் இதை அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. உங்களுக்காக என்னென்ன கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்கன்னு சொல்லி பாப்போம்.
கணவர் இருக்கிறான்.
சரி, நிறைய பேர் இருக்கிறாங்க சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புற அளவுக்கு. ஆனா நீங்க எடுத்தோடனே அவங்களோட பேரை தான் சொன்ன நீங்க. அவங்கள ரொம்ப பிடிக்குமா? ஆ சரி, ஆனா அவங்க இந்த கிஃப்ட் அனுப்பல. நான் இந்த கேள்வியை கேட்டதால நீங்க நினைக்க கூடாது அவங்க தான் இதை அனுப்பியிருக்காங்கன்னு. ஆஹ் இதை அனுப்பினாக்கள் வேற ஆக்கள். யாரா இருக்குமென்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த பேத்தியும் செய்திருப்பார்.
ஆஹ்
இந்த பேத்தியும் ஒரு ஆள் வந்து நிற்கிறா, அவன் செய்திருப்பார்.
பேத்தியோரால் வந்து நிக்கிறாவா? செய்திருப்பாங்களா?
செய்வா.
செய்வாங்க. சரி, ஏன் கண் கலங்குறீங்க? பிறந்த நாள் நாள்ல கண் கலங்க கூடாது, சந்தோஷமா இருக்கணும் என்ன?
என்ன அதான்
ஏன் அழுறீங்க? அழக்கூடாது அம்மா. என்ன பிறந்த நாள் நாள்ல அழுறது வடிவில்ல, நல்ல நாள்ல அழக்கூடாது. நீங்க அழுறத இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினாக்கள் விரும்ப மாட்டாங்க. இங்க இருக்கிற யாருமே விரும்பவும் மாட்டாங்க. என்ன அப்படித்தானே? நீங்க அழுறத விரும்புவாங்களோ? நீங்க கவலையா இருக்கிறத விரும்புவாங்களோ? இல்லதானே. அப்ப நீங்க சந்தோஷமா கதைக்கணும். ஏன்னா உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த பர்த்டே உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத பிறந்த நாளா இருக்கணுமாமண்டு. இது யார்கிட்ட இருந்து வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சில பேர் இருக்கணும் தானே. எனவே ரெண்டு பேரும் எல்லா ஏற்பாட்டாலும் தான் இது செய்யணும். இவன் இருக்கிறான்.
எல்லாரும் ஏற்பாடுலயும் இந்த பிறந்த நாள் நடக்குது.
ஆ
ஆனா இது வந்து உங்களை நிறைய அன்பு வச்ச ஆட்கள் தான் அனுப்பி விட்டுருக்காங்க. ஏன்னா அம்மாவுக்கு இது ஸ்பெஷலா அறுபதாவது பிறந்த நாள் இது உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத பிறந்த நாள். அப்ப அதுலயும் அவங்களோட கிஃப்ட் எல்லாம் உங்களோட கையில ஒரு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி இருக்கணுமாம் அப்படின்றதுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. அவங்க இந்த இடத்துல இல்லையாம், உங்களோட பர்த்டேய ரொம்பவுமே மிஸ் பண்றாங்களாம்.
இருக்கணும் இருக்கணும்
அதாலதான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. அம்மாக்காக அடுத்ததான் இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்டையும் பாப்போம். சரி அம்மா, அப்படியே என்னவா இருக்குமா நினைக்கிறீங்க? திறந்து பாப்போமா? சரி, அம்மாக்காக காசு வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. இதுல இருபத்தி ஐயாயிரம் பெறுமதியான காசு இருக்குது. பிறந்த நாள் ஞாபகார்த்தமா ஏதாவது உங்களுக்கு விருப்பமான பொருள் வாங்கட்டுமாமா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வருமண்டு?
எதிர்பார்க்க இல்லை.
எதிர்பார்க்கல. அம்மாக்கு சந்தோஷமா இன்றைக்கு இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது? சரி, அம்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அப்ப நீங்க கரெக்டா அவங்களையும் கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க தானே? உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் தான் அனுப்பி இருக்குது.
பேரன் இருக்கிறான், பிராமண மகன் இருக்கிறார், பேரன் இருக்கிறார், தம்பி சரிவின் காஞ்சிலான்
பேரன் இருக்கிறார். என்ன பேர் அவருக்கு? எங்க இருக்கிறார் அவர்? பிரான்ஸ்லான் இருக்கிறார். ஷர்வின் அவர் பேர். அனுப்பியிருப்பாரா?
அனுப்பியிருப்பான்.
பிடிக்குமா உங்களுக்கு அவரை?
எல்லாம் பிடிக்கும்.
உம்
அவர்
அதான் என்ன
சரி, நீங்க அழுறத பார்த்தா அனுப்பின ஆக்களும் அழுவாங்க, கவலைப்படுவாங்க.
ஐங்கனும்
அம்மாவை நாங்க கிஃப்ட் அனுப்பி அழ வச்சிட்டோமோ அப்படின்னு யோசிக்க போறாங்க தானே?
அவர் வெள்ளனவே அழ அழுது கொண்டு தான் அங்கே இருக்கிறார். வெள்ளனவே அழுக வலிக்கிட்ட ஐந்து.
சரி, இது யாரு அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போமா?
சரி, ஹாப்பி பர்த்டே சித்தி அம்மம்மான்னு போட்டு ஒரு அழகான போட்டோ ஃப்ரேம் அனுப்பி இருக்கிறாங்க. யார் இது உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறது?
தம்பி பிராமண்ட மக சருவி சருவி.
என்ன பேர் இவருக்கு? ஷர்வின், உங்களோட பேர பிள்ளை. சரி, ஓகே. அப்ப அவர் தான் இதை அனுப்பி இருக்கிறார் தானே? சரி, நீங்க எதிர்பார்க்கல தானே இவர்கிட்ட இருந்து வரும் என்று சொல்லி.
அவர் இப்ப சொன்னவர் ஒரு கதை ஒன்று சொன்னார்.
சரி
உங்களுக்கு என்னென்ன செய்யணும், பெருசா செய்யணுமா வேண்டதுக்கு நான் சும்மா தந்து நோமெல்லாம் செய்யணுமெண்டா. அப்ப எப்ப உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படியெல்லாம் செய்யணுமென்று நான் எதிர்பார்க்கல.
சரி, அம்மாட இந்த பிறந்த நாள்ல ஒரு அழகான நினைவை ஏற்படுத்தி தாரத்துக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட பிரான்ஸ்ல இருந்து உங்களோட பேர பிள்ளை ஷர்வின் அவங்க தான் அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
சந்தோஷம் தானே பேர பிள்ளைகிட்ட இருந்து இப்படி ஒரு கிஃப்ட் வந்தது?
ஓ ஆமா.
என்ன சொல்ல போறீங்க இதெல்லாம் அனுப்பினதுக்கு அவருக்கு?
அது எனக்கு நன்றி சொல்லுவேன்.
சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட பேர பிள்ளை ஷர்வின் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. நீங்க எப்பவும் சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். நன்றி அம்மா, எங்களுக்காக டைம் தந்ததுக்கு.